நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்பா. ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் PG TRB தேர்வுக்கான தமிழ் முக்கியமான ஒரு 50 கேள்வி பார்க்க போகிறோம். இந்த 50 கேள்வியை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய தேர்வில் கண்டிப்பாக வந்து நான் வெற்றி பெறுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை மறக்காம லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு நோட்டு பென்சில் எடுத்துக்கங்க, பேனா எடுத்துக்கங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்காமல் நோட் பண்ணிக்கங்க. சரியா? முதல் கேள்வி பாருங்கள். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது டேஸ் இலக்கணமாகும். டேஸ் இலக்கணமாகும். அணி இலக்கணமாகும். புரிச்சா? அணி இலக்கணமாகும். புரிச்சா? ஓகே, லாஸ்ட் டெட் எக்ஸாம் ஒரு கேள்வி வந்துச்சு இந்த அணியை பற்றி. அந்த கேள்வி நான் கேட்குறேன், விடை தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது என்ன அணி? இது என்ன அணினா நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி. புரிச்சா? இது என்ன பொருள்னா, அதாவது சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியை இணைத்து பொருள் கொள்வது. புரிஞ்ச? சொல்லையும் பொருளையும் வந்து ஒன்றா வச்சு அந்த வரிசையிலே வந்து பொருள் கொள்வதுன்னு சொல்லுவாங்க. நிரல் நிறை அணி. புரிஞ்சா? லாஸ்ட் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க, மறக்காம நோட் பண்ணி வச்சுங்க. சரியா? அடுத்து பாருங்க, சரிந்து என்ற சொல்லின் சரியான பகுபத பிரிப்பு முறை. புரிஞ்சா? இந்த பகுபத உறுப்பிலக்கணம் இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து பகுபத உறுப்புகள்னு சொல்லிட்டு மொத்தம் 6 இருக்கு. பகுதி விகுதி, இது வந்து எல்லாத்துக்கும் வரும். புரிஞ்சா? பகுதி விகுதி. அதே மாதிரி இடைநிலை. புரிஞ்சா? இடைநிலை. அடுத்து வந்து இடைநிலை. அதாவது பகுதி, இடைநிலை, அதாவது விகுதி. புரிஞ்சா? அதாவது பகுதிக்கும் இடைநிலைக்கும் வர்றது சந்தி. புரிஞ்சிருமா? சந்தி. அதே மாதிரி இடைநிலைக்கும் விகுதிக்கு வர்றது சாரிகைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? பாக்கி இன்னொன்று என்னன்னு கேட்பீங்க, அதாவது விகாரம்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை கேட்டால் 6. அதை ஞாபகம் வச்சு கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்க சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ இதற்கான வேண்டி சொல்லுவாங்க. சரிந்து என்ற சொல்லின் சரியாத பகுபத பிரிப்பு முறை எது? எது சொல்கிறாங்க? அதாவது சரிந்து, இதுதான் கரெக்டானது. சரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து வந்து இந்தானது விகாரம் ப்ளஸ் இத்து ப்ளஸ் உ. புரிஞ்சா? இந்த சரிங்கிறது என்னது? பகுதி. புரிஞ்சான்பா? இந்த இத்துங்கிறது என்னது? இடைநிலை. புரிஞ்சா? இடைநிலைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து விகாரம் சொல்கிறாங்க, இதை வந்து விகுதின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சான்பா? இதை வச்சுங்க. இது கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. வாலண்டியர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி கொஸ்டின் கண்டிப்பாக 2 கொஸ்டின் கேட்டு போகிறாங்க. புரிஞ்சா? நான் வச்சுங்க. புரிஞ்சா? வாலண்டியர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. என்ன விடை? தன்னார்வலர். புரிஞ்சா? தன்னார்வலர் தான் சொல்லுவாங்க, வாலண்டியர்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? புரிஞ்சா? அதான் அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் இப்பாடல் அது இடம்பெற்ற நூல் இது. புரிஞ்சா? இதெல்லாமே வந்து என்ன சொல்றது? 8 தொகை நூற்கள் தான். புரிஞ்சா? புறநானூறுங்கிறது என்ன சொல்றது? புறம் சார்ந்த பாடல். புரிஞ்சா? அகநானூரை வந்து நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கலித்தொகை தொகுத்தவர் யாரு? நல்லாதுவனார். புரிஞ்சா? நற்றிணை. இதெல்லாம் வந்து பார்த்து வச்சு கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வீடியோ போட்டோம். புரிஞ்சா? இப்போ இதற்கான விடை என்ன?
இதற்கான விடை என்னன்னா நற்றிணை. புரிச்சா? அதாவது வந்து வரியை பார்த்துங்க, கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்க சான்ஸுக்கு பார்த்து வச்சுங்க. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. அறம் எனப்படுவது யாதுன்னு கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல். இது வந்து லாஸ்ட் இயர் வந்து கேட்டிருந்தாங்க. இதற்கான விடையை சொல்லுவோம் அப்போ. ஸோ 2019 வந்து பேப்பர் 2ல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அதான் அறம் எனப்படுவது யாதெனின் கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல். டக்குன்னு சொல்லுங்க விடையை. இதற்கான விடை மணிமேகலை. புரிஞ்சா? அதோட சின்ன விஷயம் முடிச்சேன். சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெருங்காப்பியம் ஒன்று, ஞாபகம் வச்சுங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, புரிஞ்சா? அதே மாதிரி சீவக சிந்தாமணி. புரிஞ்சா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் வந்து யாரு? இளங்கோவடிகள். புரிஞ்சா? அதே மாதிரி சிவபதிகாரம் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படும், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். பெரிய புராணங்கிறது யார் எழுதியது? சேக்கிழார். அதாவது பெரியவங்க மற்றொரு பெயருக்கு என்ன? திருத்தொண்ட புராணம் சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி திருக்குறள் வந்து 18 கீழ்க்கணக்கு ஒன்று. திருக்குறள் எழுதிய வந்து திருவள்ளுவர். 1330 குறள் இருக்கு, 133 அதிகாரங்கள் இருக்கு. புரிஞ்சா? அதே மாதிரி இந்த அதிகாரத்தில் என்னென்ன அதாவது என்னென்ன இயல்கள் இருக்குங்கிறத பார்த்து வச்சுங்க. புரிஞ்சா? 133 இயல்கள் இருக்கு, அதை வந்து பார்த்து வச்சு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, தவறான சொல்லை தேர்ந்தெடுக்கவும். தவறான சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதற்கான விடை என்ன? வென்றான். புரிஞ்சா? வென்றான் தான் இதில் வந்து தவறான ஒன்று. சதம் என்னும் சொல்லின் பொருள். சதம் என்னும் சொல்லின் பொருள். சதம் என்ன சொல்றாங்க? 100. சதம் என்ன சொல்றாங்க? சதம் சதம் செஞ்சுரி அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதான் சொல்றாங்க. சதம் என்னும் சொல்லின் பொருள்னு 100. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது டேஸ் ஆகும். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது டேஸ் ஆகும். இதுவும் வந்து பகுபத உறுப்பிலக்கணம் சொல்றாங்க. புரிஞ்சா? நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது என்ன தோன்றும்? அதாவது நிலைமொழியும் வருமொழியும், ஒரு மொழி வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது என்ன சொல்லுவாங்க? தோன்றல் விகாரம். அடுத்த கேள்வி பாருங்க. நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் டேஸ் என தமிழ் விடு தூதில் கூறுகிறனர். அதாவது வந்து நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் டேஸ் என தமிழ் விடு தூதில் கூறுகிறது. டக்குன்னு சொல்லுங்க விடை. இதற்கான விடை வந்து அதாவது 6. அடுத்த கேள்வி பாருங்க. யானை போரை பாதுகாப்பாக காண்பது எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றார். யானை போரை பாதுகாப்பாக காண்பது எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றார். எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றார்? டக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த கேள்விகள்லாம் வந்து ரெகுலராக வந்து கேட்குறாங்க, இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மலை மேல் நின்று. புரிஞ்சா? மலை மேல் நின்று. அடுத்து பாருங்க, பரிபாடல் டேஷ் நூற்களுள் ஒன்று. எது நூல்? 8 தொகை நூற்களுள் ஒன்று பரிபாடல். புரிஞ்ச? பரிபாடல் வந்து 8 தொகை நூற்களுள் ஒன்று. புரிஞ்சா? அதே மாதிரி பரிபாடல் என்னது? அகமும் புறமும் சார்ந்த பாடல். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று நாலடியார் கூறுகின்றார். புரிஞ்சா? அதாவது ஒருத்தர் சேர்ந்த என்னது செல்வம்? அதாவது கல்வி செல்வம். புரிஞ்சாமா? நாடே ஏற்றியவர் யாரு? சமண முனிவர்கள். 17 கீழ்கணக்குள் ஒன்று.
புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஸ் அணி. டேஸ் அணி டக்குன்னு சொல்லுங்க அப்போ என்ன அணி? வஞ்சி புகழ்ச்சி அணி. என்னது? புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஸ் அணி வஞ்சி புகழ்ச்சி அணி. அடுத்த கேள்வி பாருங்க. அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று அதாவது புகழப்படும் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர் யார்? Jules Verne. Jules Verne. புரிஞ்சுமா? இது முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. அடுத்து பாருங்க, அதாவது உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே இப்பாடலில் இடம்பெற்ற தொகை நூல் இது. தொகை நூல் இது. அதாவது வந்து 8 தொகை நூல் வந்து கேட்குறாங்க. அதாவது இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, ஏன்னா இது எல்லாமே வந்து 8 தொகை நூல் தான். புரிஞ்சா? இப்போ இதற்கான விடை என்ன? புறநானூறு. புரிஞ்சா? அதான் புறம் சார்ந்த நூல். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, நாலடி நானூறு என்று போற்றப்படும் நூல். டக்குன்னு சொல்லுங்க விடையே. நாலடியார். புரிஞ்சாப்பா? அதே மாதிரி பாருங்க, நான்மணிக்கடியை இயற்றியவர் விளம்பி நாகனார். புரிஞ்சாப்பா? முல்லைப்பாட்டை எழுதியவர் நப்பூதனார். இந்த முல்லைப்பாட்டுங்கிறது 15 கீழ்கணக்குள் ஒன்று. புரிஞ்சாப்பா? சரி, 10 பாட்டில் ஒன்று முல்லைப்பாட்டுங்கிறது. இது 3 வந்து 15 கீழ்கணக்குள் ஒன்று. சரியா? தப்பான சொல்லிட்டேன். முல்லைப்பாட்டுங்கிறது 10 பாட்டில் ஒன்று, பாக்கி நான்மணிக்கடியை நாலடியார் இனா 11 15 கீழ்கணக்குள் ஒன்று. அடுத்து பாருங்க, அதாவது பொறுத்துக. டக்குன்னு விடை சொல்லுங்க. எழுதினான். எழுதினா என்ன சொல்லுவோம்? எழுதினான தன்வினை. அதாவது அவன் எழுதினான், அதாவது வந்து மதிவாணன் எழுதினான். புரிஞ்சான்பா? மதிவாணன் படிப்பித்தான் என்ன சொல்லுவோம்? படிப்பித்தான் என்ன சொல்லுவோம்? பிறவினை. புரிஞ்சா? விரைவாக சென்றாங்கிறது என்ன வருவோம்? வினை அடை. புரிஞ்சா? அழகிய கட்டணங்கிறது பெயரடை. புரிஞ்சா? தன்வினை பிறவினை ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சான்பா? அதாவது நல்லா பார்த்துங்க, எழுதினான், அதாவது புத்தகத்தில் எழுதினான்னு சொன்ன என்ன சொல்லுவாங்க? தன்வினை. புரிஞ்சான்பா? அதாவது கற்றான் கற்பித்தான், அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றான் கற்பித்தான், அதாவது வந்து மதிவாணன் பாடம் கற்றான்னு சொல்றது என்ன சொல்றது? தன்வினை. மதிவாணன் பாடம் கற்பித்தான் சொன்னது பிறவினை. கண்டிப்பாக அது வந்து ஒரு கேள்வி உண்டு, அதை பார்த்து வச்சுங்க. சரியான தொடர் எது? டக்குன்னு சொல்லுங்க. அதாவது கதிரவன், இந்த மாதிரி கேள்வி வந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். தமிழ் விடு தூது இலக்கியத்தில் கூறப்படும் வண்ணங்களின் எண்ணிக்கை 100. புரிச்சா? தமிழ் விடு தூது சிற்றிலக்கியம் மொத்தம் எத்தனைங்க? 96. அடுத்து பாருங்க, வெறி என்பதன் பொருள். வெறி என்பதன் பொருள் என்ன? அஞ்சி. ஈரோடு தமிழன்பனின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது? எந்த நூல் சாகித்ய அகாடமி விருதை பெற்றது? எந்த நூல்? வணக்கம் வள்ளுவம். வணக்கம் வள்ளுவம். அடுத்து பாருங்க, பூருள தொழுந்த ஆரோன் நெடுங்கொடி வாரால் என்பன போல் மறிந்து கட்ட இப்பாடல் வந்துள்ள அணி. டக்குன்னு சொல்லுங்க.
தற்குறி பேற்றணி. என்ன சொல்கிறாங்க? தற்குறி பேற்றணி. அடுத்து பாருங்க, கூற்று 1, கூற்று 2 இந்த மாதிரி கேள்வியும் கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸுக்கு பாருங்க. ஒருவரை நல வினாவி கூறும் விருந்தோம்பல் சொற்களை முகமன் என்பர். புரிஞ்சா? காசி காண்டம் 8 விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்களை கூறுகின்றது. இதில் கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1 சரி, காரணம் தவறு. அப்போ ஒருவரை நலம் விலவி கூறும் விருந்தோம்பல் சொற்களை முகமம் என்பர். இது கேட்கலாம். அதாவது வந்து ஒருவரை நலம் விளாம்பி கூறும் விருந்தோம்பல் சொற்களை டேஸ் என்பர், முகமன் என்பர். அடுத்து பாருங்க, மணிமேகலை துறவு எனும் நூலின் ஆசிரியர். இது வந்து கண்டிப்பாக ரெகுலராக கேட்குற கேள்வி, லாஸ்ட் வீடியோ கேட்டுறாங்க. மணிமேகலை துறவு எனும் நூலின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். புரிச்சா? மணிமேகலை தான் மணிமேகலை துறவுன்னு சொல்லுவாங்க. புரிச்சா? ஆண்பால் பிள்ளை தமிழ் கூறிய இறுதிய 3 பறவைகள். இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது என்னது? சிற்றில் சிறுபறை சிறுதேர். புரிச்சா? அதான் அம்மானி, தாள், சப்பானி, வருகை, சிற்றில் சிறுபறை சிறுதேர்னு சொல்லுவாங்க. அதுதான். இதுதான் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு. பெண்பால் பிள்ளை தமிழுக்கு மாறும். புரிஞ்சா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்தது பாருங்க, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? அதாவது என்ன சொல்கிறாங்க? காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? இடைநிலை. அதாவது இறந்த கால நிலை, நிகழ்கால நிலை, எதிர்கால நிலை சொல்லுவாங்க. 3 காலங்கள் காட்டுறதா என்ன சொல்லுது? காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அடுத்து பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணவர்களை வரவேற்று, அதாவது குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்று கூறும் நூல் எது? சிறுபாணாற்று படை. சிறுபாணாற்று படை. அடுத்து 10 பாட்டு நூல்களில் குடியலூர் உருத்திரங்கண்ணா இயற்றியவை. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம கிளாஸில் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் இதுக்கெல்லாம் வந்து விடை டக்கு டக்குன்னு சொல்லுவீங்க. விடை என்ன இதுக்கு? பட்டினப்பாலை பெரும்பாணாற்று படை. 10 பாட்டு நூல்கள் குடியலூர் உருத்திரங்கண்ணா இயற்றியவை என்னது? பட்டினப்பாலை மற்றும் பெரும்பாணாற்று படை. புரிஞ்சா? அடுத்து உயிரெழுத்துக்கள் ஐ என்பதை ஆய் எனவும் அவ் என்பதை அவ் எனவும் சீரமைத்தவர். உயிரெழுத்துக்கள் ஐ என்பதை ஆய் என்றும் அவ் என்பதை அவ் என்றும் சீரமைத்தவர் யார்? ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஈவேரா பெரியார். அடுத்து பாருங்க, மனிதன் பணிவு கொள்ளும் காலம் எது என்று வள்ளுவர் கூறுகிறார்? செல்வம் மிகுந்த காலம். செல்வம் மிகுந்த காலம் தான் வந்து என்ன சொல்றாங்க? அதாவது பணிவுங்கிறது ரொம்ப முக்கியம். மனிதன் பணிவு கொள்ளும் காலம் என்பது எது? அதாவது செல்வம் மிகுந்த காலம். ஒரு நாள் கழித்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். உலக ஆசிரியருங்க புதுமை பித்தன். அடுத்து பாருங்க, நீர்நிலைகளோடு பொருந்தாது. இதில் நீர்நிலை ஆறு சொல்லலாம், அகழி சொல்லலாம், முடிஞ்சா வேற என்ன இருக்கு? புலரி, இளஞ்சி. இதெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லுங்க பாப்போம் டக்குன்னு. இளஞ்சி வந்து ஒரு நீர்நிலை சொல்ல முடியும். அப்போ வந்து என்ன சொல்கிறது? புலரி தான். புரிஞ்சா? பசுவை வந்து என்ன சொல்லுவாங்க? பசு எனக்கு கொடுக்கும் ஓரத்து மொழி என்னது?
ஆவை தான் வந்து பசுன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? ஆவை தான் வந்து பசுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஐனா என்ன சொல்லுவாங்க? ஐனா தலைவன் சொல்லுவாங்க. புரிஞ்சா? தலைவன் சொல்லுவாங்க. கானா சோலைன்னு சொல்லுவாங்க. ஏனா அம்புன்னு சொல்லுவாங்க. இது ஞாபகம் கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை டேஸ் என்ற பெயரில் வழங்குகிறது. மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் ராமா இதெல்லாம் வந்து ரெகுலராக கேட்குற கேள்வி, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் <clears throat> முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சீவக சிந்தாமணி மையக்கருத்து இன்பங்களை துறந்த துறவு பூண வேண்டும் என்பதாகும். புரிஞ்சா? அதாவது வந்து சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றாலும் போற்றப்படுகிறது. அதை பார்த்தா என்ன சொல்றது? அது கரெக்டு தான். புரிஞ்சா? அப்போ வந்து அதே மாதிரி சீவக சிந்தாமணி, திருத்தக்கதை சீவக சிந்தாமணி, மொத்தம் 13 லம்பங்கள் இருக்குது. சீவக சிந்தாமணி ஏற்றியவர் கூட கேட்கலாம். 13 லங்கம் சீவகனை பற்றி சொல்கிற நூல் தான் அது. சீவக சிந்தாமணி மைய கருத்து வந்து இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதாகும். புரிஞ்சா? முக்கியமான கேள்வி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பின்பணி காலம் கீழ்கண்டை தேர்வு செய்க. பின்பணி காலம் இதில் என்னது? இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ கொடுத்துட்டோம். செக் பண்ணி பாருங்கள். அதாவது மாசி பங்குனி, அதாவது என்ன சொல்லுவாங்க? பின்பணி காலம். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, கல் அணை என்பதன் பொருள் கற்குகை. திணை என்பது, திணை எத்தனை வைப்படும்? திணை எத்தனை வைப்படும்? திணை 2 வைப்படும். உயர்திணை, அக்ரிணை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் ஔவையார். அதாவது மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவங்க ஔவையார். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவரால் பாராட்டப்பட்டவர் நெல்லை கா முத்து. தமிழ் மொழியின் இலக்கணத்தின் வகைகள் என்ன? 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்து திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பருக் கல்லூரி ஆகியவை தொடங்க காரணமாக இருந்தவர் கைசோத். புரிஞ்சு? அடுத்த கேள்வி பாருங்க, பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதியில் வசிக்கும் காடர்கள் தங்கள் பேசும் மொழியை டேஸ் என்று அழைக்கின்றன. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. என்னது? அதாவது என்ன மொழி? அல் அளப்பு. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, தொல்காப்பியர் பிறப்பியல் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை டேஸ் அடிப்படையில் விளங்கியிருப்பதை வெளிநாட்டு அறிஞர்கள் போற்றுகின்றன.
உயிரியல். புரிஞ்சா? அதாவது தொல்காப்பியர் பிறப்பியல் எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தை என்ன சொல்றாங்க? உயிரியல்னு சொல்றாங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் எனும் முப்பெரும் காவியை படைத்தவர் யார்? யாருங்க? டக்குன்னு சொல்லுங்க. பாரதியார். பாரத இயற்பெயர் என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. செயலில் இறுதி எழுத்து அல்லது ஓசை ஒன்றி வரத்தொடப்பது இயைபு. புரிஞ்சா? செயல் இறுதி எழுத்து அல்லது ஓசை ஒன்றி வரத்தொடுப்பது என்னது? இயைபு. புரிஞ்சா? அதே மாதிரி மோனைங்கிறது என்னது? முதல் எழுத்து. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, யசோதர காவியத்தின் உட்பிரிவுகள் எவ்வாறு குறிப்பிடுகின்றன? தருக்கம். புரிஞ்சா? யசோதர காவியம் சருக்கம் சொல்றாங்க. புரிஞ்சா? உட்பிரிவை. அடுத்து பாருங்க, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு எகுவீர் ஆயின் எனும் அடிகளில் பறவைகள் வலசை வந்த செய்தியை கூறியவர் சத்திமுத்த புலவர். புரிஞ்சா? அடுத்தது பாருங்க, இது பொறுத்துக்க, இதுக்கான விடை டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஓட்டம்னா அதாவது விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர். புரிஞ்சா? பிடினா பிடினா என்ன சொல்லுவாங்க? ஆடல்னா தொழிற்பெயர்ங்கிறது தெரியும். ஆடல்னா நம்ம ஆடுறோம், தொழிற்பெயர். புரிஞ்சா? இப்போ சூடுங்கிறத சொல்லுவாங்க, முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். புரிஞ்சா? பிடிங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அரவஸ்ட் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. அறுவடை. அடுத்து பாருங்க, திருவிழா புராணத்தை பாடியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். புரிஞ்சான்பா? இந்த வீடியோ பொறுத்து தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்காக மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொன்னால் இதுலேருந்து ஒரு 2 கேள்வி வந்துருப்பா. வெற்றி நிச்சயம் எழுதலாம்.